கோவை தெற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் செப்டம்பர் 5 அன்று காலை 10 மணிக்கு பொள்ளாச்சி நகர கழக அலுவலகத்தில் மாவட்ட அவைத் தலைவர் மயூரா கே சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. பொள்ளாச்சி வடக்கு நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். கோவை தெற்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் தளபதி முருகேசன் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்தும் விளக்கி சிறப்புரையாற்றினார். பொள்ளாச்சி தெற்கு நகர செயலாளர் அமுத பாரதி நன்றியுரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், மாநில நெசவாளர் அணி துணை செயலாளர் KM Nagarajan, முன்னாள் MLA Panappatti Thiagarajan, மாவட்ட துணை செயலாளர்கள் ப.க. சாமிநாதன், சி. பொன்னுசாமி, மாவட்ட பொருளாளர் ஜெயபிரகாஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய மற்றும் பகுதி செயலாளர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்கள்: செப்டம்பர் 17 அன்று கரூரில் நடைபெறும் கழக முப்பெரும் விழாவில் கோவை தெற்கு மாவட்டம் பெருந்திரளாக பங்கேற்பது மற்றும் அனைத்து பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழாவை கொண்டாடுவது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக நடத்திய உள்ளாட்சி பிரதிநிதிகள், நிர்வாகிகளுக்கு நன்றி. அமெரிக்காவின் 50% இறக்குமதி வரி உயர்வால் திருப்பூர், கரூர் தொழில்நகரங்கள் பாதிக்கப்பட்டதை கண்டித்து மத்திய பாஜக அரசிடம் நிவாரணம் கோரி தீர்மானம். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறிய 505 வாக்குறுதிகளில் 364 நிறைவேற்றப்பட்டு 40 பரிசீலனையில் உள்ளதை குறிப்பிட்டு திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்படுகிறது என பாராட்டு.